நானும் டெல்டாக்காரன்னு வசனம் பேசுற முதலமைச்சர் ஸ்டாலின் டெல்டா பக்கம் மக்கள் வெள்ள பாதிப்பால பரிதவிக்கிறாங்க. ஆனா எட்டி கூட பார்க்கலையேன்னு கொந்தளிப்புல இருக்காங்க தஞ்சாவூர், திருவாரூர் விவசாயிகள். சட்டசபையில பச்சை துண்டு போட்டுக்கிட்டு டயலாக் பேசும் விவசாய அமைச்சர் MRK Panneerselvam எங்க போனாருன்னே தெரியல. என்ன கேட்டாலும் வெள்ளை பேப்பரை காட்டும் அமைச்சர் TRB ராஜா சொந்த ஊரு மன்னார்குடி பக்கம் எட்டி பார்க்காம IT wing மூலமா என்ன பொய்ய பரப்பலாம்னு முழு நேர வேலையா இருக்காரு. இதையெல்லாம் மக்கள் கொந்தளிப்பா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கிட்ட எடுத்து சொல்ல விவசாயிகளோட பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும்னு உறுதி கொடுத்திருக்காரு. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில பல மாவட்டங்கள்ல கனமழை பெஞ்சிட்டு வருது. இதனால டெல்டா மாவட்டங்கள்ல நெற்பயிர்கள் அதிக அளவுல சேதமடைஞ்சிருக்கு. இந்த செய்தி தெரிஞ்சதும் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான edappadi k.palaniswami Thanjavur, Thiruvarur, Nagai மாவட்டங்கள்ல நேரடி ஆய்வு செய்ய காலையிலேயே வந்துட்டாரு. முதல்ல தஞ்சாவூர் நெல் கொள்முதல் நிலையத்துல ஆய்வு மேற்கொண்ட எடப்பாடியார் கிட்ட திமுக அரசு நெல் கொள்முதல் செய்யலன்னு சொல்லி விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. தொடர்ந்து திருவாரூர் சித்தன்னக்குடியில மழையால பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களை பார்வையிட்டதோடு மக்களுக்காக ஒரு விவசாயியா களத்துல நின்னு விவசாயிகளின் கண்ணீரை தொடச்சிருக்காரு எடப்பாடியார். தொடர்ந்து நாகை வெண்மணி பகுதியில நேரடி கொள்முதல் நிலையத்துல ஆய்வு மேற்கொண்ட எடப்பாடியார் கிட்ட நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாமல் திமுக அரசு அலைக்கழிப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்ல, எடப்பாடியார் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆய்வு வர்றாருன்னு தெரிஞ்சதும் நெல் கொள்முதல் பண்ண லாரிகள்ல தேடி இருக்கு திமுக அரசு.
அது மட்டும் இல்லை, நான் இங்கே வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம், எங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் தொலைவிட்டு லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதையெல்லாம் முதல் கூடிய செயல்பட்டு இருந்தால் எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
இதெல்லாம் முன்னாடியே பண்ணியிருக்கலாமேன்னு எடப்பாடியார் சொல்லியிருக்காரு. மேலும் போர்க்கால அடிப்படையில நேரடியா அரசு நெல் கொள்முதல் செய்யணும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுக்கணும்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல வலியுறுத்தியிருக்காரு.
எங்க கணக்கிட வேணுங்க, எவ்வளவுன்னா இப்போ போய் கணக்கிட்டால் தான் தெரியும். நான் வந்து பார்வையிட்டு வந்திருக்கிறோம். அதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது. அரசாங்கம் வந்து நீங்கள் புயல் வெள்ளம் வந்து இது மாதிரி சேதம் அடைஞ்சிருந்தா நாம் ஒரு குறிப்பிடலாம். ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மணியெல்லாம் முளைச்சிருக்கு. குறிப்பிட்ட காலத்தில் இந்த விவசாயிகளிடத்திலிருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சிருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. இது அரசுடைய தவறு. இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வேற வழி கிடையாது. விவசாயிகளுக்கு இன்னைக்கு முளைச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க. ஈரப்பதம் 22% 24% இருக்குது, அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க. விவசாயிகள் என்ன செய்வது? பல நாள் குவிச்சு வச்சிருந்த காரணத்தால இந்த நெல்லெல்லாம் அவிஞ்சு போயிட்டு இல்லை, அது எதுக்குமே பயன்படாது. இப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளை கட்டறிந்து அவர்களுக்கு உண்டான நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.